வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என் என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது அனைவருக்கும் மிகவும் முக்கியமான பதிவு. அதாவது ஆடி மாதம் முதல் நாள் முதல் 31ஆம் நாள் வரை இந்த மாதம் முழுவதும் உள்ள விசேஷங்கள் மற்றும் இந்த மாதங்களில் நாம் அனைவரும் எதையெல்லாம் செய்யலாம், எதையெல்லாம் செய்யக்கூடாது என்பதை பற்றிய முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து ஆடி மாதம் முதல் நாள் முதல் ஆடி மாதம் கடைசி நாள் 31வது நாள் வரை ஆடி மாதம் முழுவதுமே அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஆஷாட மாதம் கிரீஷ்ம ருது ஆடி மாதம் 1ஆம் நாள் 17/7/2024 புதன்கிழமை. அன்றைய தினம் ஆடி மாதம் முதல் நாள் ஆடி பண்டிகை. அதாவது ஆடி மாதம் 1ஆம் தேதியிலேருந்து தட்சிணாயனம் ஆரம்பம். இந்த தட்சிணாயனம்னா என்னங்கிறது நமது சேனலில் விரிவாக போட்டிருக்கோம், பார்த்துக்குங்க. அதாவது சூரிய பகவான் இந்த ஆடி மாதம் 1ஆம் நாள் முதல் சூரிய உதயத்திலிருந்து தனது தேரை தெற்கு நோக்கி, வடக்கே இருந்து தெற்கு நோக்கி கீழ் நோக்கி செல்வார். அவர் பயணம் கொள்கிறார்.
அன்றைய தினம் ஆடி பண்டிகை மட்டும்தான். ஏனெனில் குரோதி வருஷம் ஆனி மாதம் 32ஆம் நாள் 16/7/2024 செவ்வாய்க்கிழமை அன்று மாலை நேரத்தில் சரியாக 6:41 சூரிய பகவானானவர் கடகராசிக்கு இடம்பெயர்ந்து விடுகிறார். ஆகவே தட்சிணாயன புண்ணியகாலம் ஆனி மாதம் 32ஆம் தேதி. இன்றைய தினம் தட்சிணாயன புண்ணியகாலம் யாரும் செய்யக்கூடாது. பண்டிகையை மட்டும்தான் கொண்டாட வேண்டும். ஆடி மாதம் 3ஆம் நாள் 19/7/2024 ஆடி மாதம் முதல் சுக்கிரவாரம், முதல் வெள்ளி. இந்த ஆடி மாதத்தில் எல்லாரும் அம்பாளை ரொம்பவும் திருப்திகரமாக கொண்டாடணும். பயபக்தியோடு இருந்து அம்பாளை போய் பார்த்து தரிசனம் பண்ணி எல்லா கோவிலுக்கும் போகணும். ஏன் ஆடி மாதம் அம்பாளுக்கு அப்படின்னா, சூரியன் சூரிய பகவான் கீழ் நோக்கி போகிறதுனால கொஞ்சமானது வெப்பமானதும் இருக்கும், அதே சமயம் மழையானதும் இருக்கும். வெப்பக்காற்று ஜாஸ்தி வீசும். அதனால் மாரியம்மனுக்கெல்லாம் நாம் ரொம்பவும் நிறைய செய்யணும். இந்த ஆடி மாதத்தில் நாம் எல்லாரும் நம்ம வீட்டில் கூழ் செஞ்சு சாப்பிட்ணும். அடிக்கடி அம்மை போடாமல் இருக்கும், ஜுரம் வராமல் இருக்கும், இந்த மாதிரிலாம் இருக்கும். ஆனால் ஆடி மாதத்தில் மாரியம்மனுக்கு எப்போ கூழ் வைக்கிறது? இது எல்லாரும் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வச்சுட்டுருக்கு. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அம்பாளை செய்ய வேண்டியது தான் நியாயம். ஆனால் மாரியம்மனுக்கு என்ன சொல்லியிருக்கிறது என்றால், இந்த ஆடி மாதத்தில் இருக்கக்கூடிய 4 ஞாயிற்றுக்கிழமையும் தான் மாரியம்மனுக்கு விசேஷமான நாட்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. காரணம் என்னவென்றால், சூரியனுடைய புதல்வியாகப்பட்டவ, சூரியனுடைய தங்கையாகப்பட்டவள் ரேணுகா பரமேஸ்வரி. ஜமதக்னி முனிவருக்கு சம்சாரமாக இருந்தார். பரசுராமர் தாயை வதம் பண்ணுறார். அப்போ அந்த பக்கமாக வந்துட்டு இருக்கும் பொழுது ஒரு துணி துவைச்சி போட்டு இருக்கக்கூடிய வண்ணானுடைய சம்சாரம், அவள் பேர் வண்ணாத்தின்னு பேர். அந்த வண்ணாத்தி என்ன பண்ணுறா, அவளும் வரா. ரெண்டு பேரோட சிரசும் அந்த சமயத்தில் போயிடுறது. பரசுராமர் பண்ணும்பொழுது அவள் போன உடனேங்க ஜமதக்னி முனிவர் ஏன் வந்த உடனே அந்த சாபமான போகிறதுக்கு ஜலத்தை தெளிக்கிறார். அப்போ என்ன ஆகுதுனாக்கா ரெண்டு தலையும் மாறி மாறி போயிடுறது. அதனால தான் மாரியம்மனுக்கு சிரசு ஒன்று, இது ஒன்று. ரேணுகா பரமேஸ்வரி தான் மாரியம்மன்.
அந்த ரேணுகா பரமேஸ்வரின்றவ வந்து சூரிய பகவானுடைய தங்கை. அப்போ சூரிய பகவானுக்கு உகந்த நாள் இது பானுவாசரம், ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஞாயிற்றுக்கிழமையில் வந்து யார் யாரெல்லாம் பண்ணுறாளோ அவ்வளவு விசேஷம் க்ஷேமங்கள் நிறைய உண்டாகும். வெள்ளிக்கிழமையில் வந்து அம்பாளுக்கு பண்ணுங்க, நான் வேண்டாம்னு சொல்லவே இல்லை. எந்த அம்பாளுக்கு பண்ணோம்? லலிதா பரமேஸ்வரிக்கு பண்ணலாம், காமாட்சிக்கு பண்ணலாம், மீனாட்சிக்கு பண்ணலாம், விசாலாட்சிக்கு பண்ணலாம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய அம்பாளுக்கெல்லாம் வெள்ளிக்கிழமையில் செய்யலாம். ஆனால் மாரியம்மனை பொறுத்த வரைக்கும் நாம் செய்யக்கூடிய நாளானது ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான். அதனால் இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய மொத்தம் எத்தனை ஞாயிற்றுக்கிழமை வருதுன்னாக்கா 4 ஞாயிற்றுக்கிழமை வருது. இந்த 4 ஞாயிற்றுக்கிழமையும் உங்கள் வீட்டில் வந்து கூழை செஞ்சு அதை வந்து வெறும் உங்கள் வீட்டில் ஏற்றக்கூடிய இந்த காமாட்சி அம்மன் விளக்கிலேயே அந்த ஜோதியையே மாரியம்மனாக நினச்சிட்டு நைவேத்தியம் பண்ணிவிட்டு எல்லாரும் சாப்பிடுங்க. அதுவே போதும். நீங்கள் கோவிலுக்கு தான் எடுத்துன்னு போய் கொடுக்கணும், அதுக்கப்புறமா கோவிலுக்கு போயிட்டு வாங்க. முதல்ல வீட்டில் இருக்கிற தெய்வத்தை நாம் எல்லோரும் ஆராதனை பண்ணணும். வீட்டில் இருக்கிற தெய்வத்தை ஆராதனை பண்ணாமல் கோவிலில் போய் நம்ம ஆராதனை பண்ணோம்னா அது எந்த விதத்திலையும் பிரயோஜனம் கிடையாது, எந்த பலனும் கிடையாது. இதைத்தான் வேத தர்மசாஸ்திரமானது சொல்கிறது. அதே சமயம் ஆடி மாதம் 18ஆம் நாள் ஆடிப்பெருக்கு, 18ஆம் பெருக்கு. அது என்றைக்கு என்றால் ஆடி மாதம் 18 3/8/2024 சனிக்கிழமை என்று ஆடிப்பெருக்கு விசேஷம். அன்னைக்கு பண்டிகையாக கொண்டாடணும். அடுத்ததாக ஆடிப்பூரம். இந்த ஆடிப்பூரம் என்னைக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஆடி மாதம் 22ஆம் நாள் 7/8/2024 புதன்கிழமை அன்றைய தினம் திருவாடிப்பூரம். இந்த திருவாடிப்பூரம்னா என்ன? அம்பாளுக்கே வளகாப்பு. இது எங்கே வந்து ரொம்ப விசேஷமாக நடக்கும்னாக்க ஆண்டாளுக்கு ரொம்பவும் பிரமாதமாக விசேஷமாக நடக்கும். ஏன்னா இந்த மார்கழி மாதத்திலே கூடாரவல்லி தினத்தன்று மட்டும்தான் சாட்சாத் நாராயணன் ஸ்ரீ ஆண்டாள் தொடுத்த மாலையை தனக்குள் ஏற்றுக்கொள்கிறார். முதல் நாள்லேருந்து 27ஆம் நாள் வரைக்கும் அவர் ஏற்றுக்கலை. இந்த கூடாரவல்லி அன்னைக்கு தான் ஏற்றுக்கிறார்.
அந்த கூடாரவல்லி அன்னைக்கே அவர் ஏற்றுன்றதுனால அந்த மார்கழி மாதத்தில் ஆண்டாளையும் தனக்குள்ளே ஏற்றுக்கிறார். அப்போது அவருக்கு திருமணமான அந்த 8வது மாதமானது ஆண்டாளுக்கு வளைகாப்பு வைபவம் செய்கிறார்கள். அதனால தான் சொல்கிறது, நாம் எல்லாருக்கும் கூட அதனால தான் கர்ப்பம் தரிச்சாக்க 8வது மாதம் வளைகாப்பு பண்ணுறது அப்படின்றத வச்சுட்டுருக்கோம். இதுலேருந்து தான் வந்தது அந்த நடைமுறையே. அந்த திருவாடிப்பூரத்துக்கு என்ன பண்ணணும் அதை பற்றியெல்லாம் பின்னால் உங்களுக்கு என்னென்னா பிரமாதமாக விசேஷமாக போடுறோம் பதிவானது. இதே ஆடி 31ஆம் தேதி 16/8/2024 அன்றைய தினம் வரலட்சுமி விரதம், வரலட்சுமி நோன்பு. ஏன் வரலட்சுமி நோன்பு அன்றைக்கி இந்த வாட்டி ஆடி மாதமே வந்துடுத்துவோ அப்படின்னா, சாந்திரமான அமாவாசை கழிந்து 19ஆம் தேதி அமாவாசை ஆடி மாதம் 20ஆம் தேதி அன்னைக்கு ஆவணி மாதமானது பிறந்துடுறது சாந்திரமானக்காரர்களுக்கெல்லாம். அதை வந்து அடிப்படையாக வைத்துத்தான் அன்றைய தினம் வருகிறது. அதாவது விசேஷமானது வந்து ஆடி அமாவாசை, தட்சிணாயன புண்ணியகாலம் உத்தராயண புண்ணியகாலம், இது ரெண்டுத்துலேயும் அமாவாசை வந்து ரொம்பவும் விசேஷம். இந்த ஆடி அமாவாசைக்கு இப்போ என்ன பண்ணணுங்கிறதையும் பற்றியும் நான் உங்களுக்கு பின்னால் சொல்கிறேன். இந்த ஆடி அமாவாசையானது ஆடி மாதம் 19ஆம் நாள் 4/8/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்றைய தினம் விசேஷமான ஆடி அமாவாசை. இந்த ஆடி அமாவாசைங்கிறது ரொம்ப பெரிய அமாவாசை. ஆக இந்த விசேஷங்கள் எல்லாம் ஆடி மாதத்தில் உள்ளது. சரி, ஆடி மாதத்தில் நாம் எல்லாம் என்ன செய்யணும், எதெல்லாம் செய்யக்கூடாது? ஆடி மாதத்தில் முதல் குழந்தை பிறந்து ஒரு வயது முடிந்த அந்த குழந்தைகளுக்கு பிறந்த நாள் தாராளமாக கொண்டாடலாம், மொட்டை அடிக்கலாம், பிறந்த நாள் கொண்டாடலாம். ஆனால் ஒரு வயது கழிந்து 3 வயதாகிறது, 5 வயதாகிறது, இன்னும் குழந்தைக்கு மொட்டை அடிக்கலை, காது குத்தலை அப்படின்றவா கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஒரு வயசு பூர்த்தியாகிற குழந்தைக்கு மட்டும்தான் செய்யணும். அதே சமயம் விவாகம் எதுவும் செய்யக்கூடாது.
ஜாதகத்தை கொண்டு போய் பார்த்துட்டு பொருத்தங்கள் பார்க்கக்கூடாது. அதே சமயம் நாங்கள் ஏற்கனவே பொண்ணெல்லாம் பார்த்துட்டோம், நிச்சயம் பண்ணணும் அப்படின்றவா நிச்சயதார்த்தம் பண்ணக்கூடாது. நாங்கள் நிச்சயம் பண்ணிட்டோம், ஆவணி மாதம் முகூர்த்தம் வச்சுருக்கோம், போய் முகூர்த்த புடவை எடுக்கணும், திருமாங்கல்யம் வாங்கணும், மாப்பிள்ளைக்கு பட்டு வேஷ்டி பட்டு சட்டையெல்லாம் எடுக்கணும், துண்டெல்லாம் எடுக்கணும் அப்படின்னா அது செய்யக்கூடாது, வாங்கக்கூடாது. இந்த ஆடி மாதத்தில் கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடாது. இந்த ஆடி மாதம் முழுவதுமே புது குடத்தனம் போய், அதாவது வாடகை வீட்டுக்கு செல்பவர்கள் புது வீட்டுக்கு போய் பால் காய்ச்சி சாப்பிட்றது அதெல்லாம் இருக்கக்கூடாது. புதுசாக வியாபாரத்தை ஆரம்பிக்கக்கூடாது. ஏற்கனவே இருக்கிற வியாபாரத்தை விஸ்தீர்ணம் பண்ணலாமா? அமாவாசைக்கு அப்புறமா விஸ்தீர்ணம் செய்யலாம், அமாவாசைக்கு முன்னால் விஸ்தீர்ணம் செய்யக்கூடாது. ஆனால் அனைவரும் கோவிலுக்கு தினந்தோறும் அம்மன் கோவிலுக்கு தாராளமாக சென்று வரலாம். சதாபிஷேகம் செய்து கொள்ளலாம், ஷஷ்டபூர்த்தி செய்து கொள்ளலாம், பீமரத சாந்தி செய்து கொள்ளலாம், வளகாப்பு செய்து கொள்ளலாம், ஸ்ரீமந்தம் செய்து கொள்ளலாம். ஏன்னா அது 8வது மாதம் சுவாமிக்கே நடந்திருக்கு. ஆனால் தாங்கள் இந்த ஆடி மாதத்தில் மிக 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 முக்கியமாக விரதங்களை அனைத்தையும் கடைபிடிக்க வேண்டும். அனைத்து ஞாயிற்றுக்கிழமைகளிலும் உங்களது அருகாமையில் உள்ள மாரியம்மன் கோவிலுக்கு அனைவரும் சென்று மாரியம்மனை பிரார்த்தனை செய்து கொண்டு மாரியம்மனுடைய திருவடிகளில் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் பண்ணி மாரியம்மனுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தை அனைவரும் பெற வேண்டும். இவ்வளவு விசேஷங்கள் இருக்கிறது. ஆகவே அனைவரும் இந்த ஆடி மாதத்தில் உள்ள விசேஷங்கள் மற்றும் நாம் அனைவரும் செய்யக்கூடிய செய்யக்கூடாத செயல்கள் அனைத்தையும் விவரமாக தங்களுக்கு பதிவிட்டு இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து ஆடி மாதம் ஆஷாட மாதத்தில் 1ஆம் தேதி முதல் கடைசி நாள் வரை அனைவரும் அதன் பிரகாரம் கடைபிடித்துக் கொள்ளுங்கள். இதைவிட மிக மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால், ஆடி மாதம் அமாவாசை கழிந்த மறுநாள் ஆடி 20ஆம் நாள் 5/8/2024 திங்கட்கிழமை முதல் சாந்திரமானக்காரர்கள் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கு ஆவணி மாதம் ஆரம்பிக்கிறது. அதன் பிறகு மேலே எதையெல்லாம் செய்யக்கூடாது என்று சொன்னேனோ சாந்திரமானக்காரர்கள் மட்டும் தாராளமாக செய்யலாம், முகூர்த்தம் வைக்கலாம், கிரகப்பிரவேசம் பண்ணலாம், எல்லாம் செய்யலாம். சாந்திரமானக்காரர்கள் மட்டும் இதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். சுபம் அஸ்தோ.